ஈவன் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் மூர்த்தி ஹியர் அடே நீங்களா அந்த சொம்பு விஷயம் தானே கவலையப்படாதீங்க பாத்திரம் திருடுன அந்த திருடனை நாங்க எப்படியும் கண்டுபிடிச்சிருவோம் அது வரைக்கும் என்ன பண்றதா உங்க சொம்புக்கு பயிலா பக்கத்து விட்டு ராமசாமியோட சொம்பு உபயோகப்படுத்துங்க நல்லா இருக்கும் வச்சிருங்க டூ ஃபோர் ஃபைவ் டூ எஸ் சார் காஞ்சிபுரம் பெரியவர் பாத வந்துகிட்டு இருக்காராம் பந்தோபஸ்துக்காக நான் போய்கிட்டு இருக்கேன் யார் யார் பின்னாலேயோ போகிறோம் அவருக்கு பின்னால போனா போற வழிக்கு புண்ணியமாது கிடைக்கும் நான் வீட்டுக்கு போய் குளிச்சிட்டு ஸ்பாட்டுக்கு வந்துடுறேன் நீங்க எல்லாம் இங்க இருந்து அங்க வந்துருங்க சரி வர்றதுக்கு முன்னால லாக்கப்ல இருக்கிற பூட்டை நல்லா தொங்கி பாருங்க சரி உள்ள இருக்கிற கைதிங்க கம்பியை நீவிக்கிட்டு வெளியே வந்துட போறானுங்க சரி சாக்கர்ங்க உஷார் அவன் அர்த்தமா போயிட்டு வாங்க சார் உங்ககிட்ட பரமிஷனா கேட்டேன் உனக்கு பயமா இருந்தா உங்க ஒப்ப இந்த ஐடியாவை கொடுத்துருக்கணும் நீ ஏன்டா ஐடியா கொடுத்த ஐடியா கொடுக்கறது நீ இப்ப பயந்து ஓடுறியா உன்னை விடவே மாட்டேன் நட எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏண்ட ஆரம்பத்திலே பயம் உருத்துற ஏய் இனிமே உன் பேரு பூச்சியும் இல்ல பீச்சியும் இல்ல நாட் நாட் சிக்ஸ் எங்க சொல்லு நாட் நாட் சிக்ஸ் பயத்தர அப்படியே பல்லு மேலயே குத்துவேன் இனிமே நீ இங்கிலீஷே பேசக்கூடாது புழைக்க வழி இல்லாம போலீஸ் வேஷம் போட்டோம் உண்மையான போலீஸ் கிட்ட மாட்டணும் நம்மள பொடி மாசாக்கிடுவான்

சினிமாவிலையும் டிராமாவிலையும் தான் போலீஸ கிண்டல் பண்ணி காமெடி பண்றாங்கன்னா நெஜ வாழ்க்கையிலையும் ஆரம்பிச்சிட்டீங்களா இங்க பாருங்க நான் அசல் ஒரிஜினல் போலீஸ்காரன் ஆமாண்டா இப்பதான்டா போலீஸ் இவரு ஹாக்கி சட்டக்காரங்களுக்கு கலங்க ஏற்பட்டா கல்லறைக்கு போற வரைக்கும் சும்மா இருக்க மாட்டோம் யாரு நீங்க கல்லறை போற வரைக்குமா ஒண்ணு சொல்லாத எனக்கு ஒண்ணுமே தெரியாது அவர் தலைவர் வர்ற வருமானத்துல அவருக்கு என எனக்கு நீங்க குடுக்கறாரு முக்கால் அவர் கொடுங்க

நன்றி விசுவாசம் இல்லாத வாத்தியாரே எனக்கு சந்தேகம் துரோகம் நன்றி விசுவாசம் இது ரெண்டுக்கு அர்த்தம் என்ன இந்த கட்சியில இருந்து அந்த கட்சிக்கு போனா துரோகம் அந்த கட்சியில இருந்து திரும்பவும் இந்த கட்சிக்கு வந்தா நன்றி விசுவாசம்டா வாத்தியாரே அடி முருக்குmodifiable அபூர் ஹைட் நீங்க தான் எதையும் மன்னிக்க கூடிய இதே உள்ளவராச்சே நீங்க உரியமே இவன் அண்ணா அது பக்கத்துல சின்ன மலை ஆ ஏ நெஞ்ச தொட்டுட்டடா சே சே இப்படி ஐஸ் வச்ச நீ என்ன காலி பண்ணிடுவே இங்க பார் நாம ஜெயிலுக்கு போயிட்டு வந்த விஷயம் ஏ முற பொண்ணு ராக்காய் கிட்ட ஓட்ட வாயால உளர சத்தியம் பண்ணு பாத்தியார என்ன பத்தி உனக்கு தெரியும் நானா சொல்ல மாட்டேன் அந்த பொண்ணு என் வாயை கிண்டுனா அப்புறம் என்ன நடக்கும் எனக்கே தெரியாது அப்படியா கொஞ்சம் அந்த பக்கமா திரும்பி முதுகுல மூட்டை பூச்சி ஓட்டி இருக்கு இங்க மாதிரி கழுத எடுத்து விட நான் பொடி போடுறதுல மட்டும் இல்ல புடி போடுறதுல பெரிய ஆள் என்ன புடி

தகராறு ஒண்ணு இல்ல மாப்பிள்ள தெரியாம கத்திரிப்பூடி போட்டு எடுக்க தெரியல நீ எல்லாம் சொல்ல இல்ல இல்ல அப்ப இருக்கு மச்சான் நாட்டு மருந்து கடையில புடிவரத்தையு ஒன்னு இருக்கு ரெண்டு ரூபா செலவுக்கு பத்து ரூபாய் மாப்பிள எப்படி வந்தது உங்களுக்கு இந்த ஐடியா உன்ன பத்தி எனக்கு தெரியாதா மச்சான் பணத்தை எல்லாத்தையும் விட்டுருவியே சரி சரி வர்ற மாப்பிள அந்த பத்து ரூபாயை கொஞ்சம் காட்டுங்க ரெண்டு பேரோட உயிரை காப்பாத்தி இருக்கு அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும்

இது போலீஸ் ஜீப்லแน பொதுபணித் துறை ஜீப் அது என்னமோப்பா ஜீப் பார்த்தா எனக்கு அவங்க ஞாபகம் தான் வருது வாங்க என்ன ஏதுன்னு கேப்போம் என்ன ஏது ஏங்க இதுதானே வரதார் காலனி ஆமா நாங்க பொதுபடித் துறையில இருந்து வரோ. அதோ ஜீப்ல உட்கார்ந்திருக்காரே அவர்தான் இன்ஜினியர். வணக்கம் ஐ அம் இன்ஜினியர் மாத்ர பூதோ என்னது மரத்துல பூதமா மாட்ரே பூதம்ப்பா சரி இறங்கி வாங்க

அதையெல்லாம் ஏண்டா அவர்கிட்ட சொல்ற அதெல்லாம் நாம மக்களுக்காக செய்யற தியாகம் தொண்டு வாழ்க உங்கள் தொண்டு வளர்க உங்கள் குண்டு ஐயோ ஐயோ இவங்க சரியான பா போ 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 பொறுப்பானவங்கன்னு சொல்றாங்க இந்த காலனிக்காக பாடுபட்டவங்கன்னு சொல்றாங்க இவங்க ஜெயிலுக்கு போ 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 அத நான் சொல்ல மக்களுக்காக போனமே தெரியுமே இந்த காலனிக்காக பாடுபட்டு ஜெயிலுக்கு போனவங்கன்னு அது கிடைக்கட்டும் கழுத வேலை

தாலி திருப்பி கொடுக்க கூடாது ஒரு குழா போடுங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க உங்கள் தலைவர் தியாகம் மன்னவர் போராட்டம் பண்ணவர் ஜெயிலுக்கு போனவர் அவர் எங்கெங்கே கையை நிற்கிறாளோ அங்கெல்லாம் கொலையா போட்டுருவேன் ஓகே ரொம்ப நன்றி இன்ஜினியர் அப்ப நான் வரட்டுமா வாங்க ஏன்டா டேய் வெட்டியாக ஊரை சுற்றி நீ எப்ப போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போய் தலைவரான்னு போயா பிடிச்ச கீரை நான் போராட்டம் பண்ணி போலீஸ் புடிச்சிட்டு போனது உன் பொண்ணு பார்த்தா அவளையே கேடியா ஆ ஆமா அப்போ நான் வரட்டுமா ஏய் ஓடா காசை கொடுத்துருப்போம் ஏய்